ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மள போலவே ஒரு கோஸ்ட் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று நண்பர்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஹாண்டடான பிளேஸை நம்ம நேர்லயே போயிட்டு விசிட் பண்ணி அங்க உள்ள அந்த லொகேஷன், அதுக்கப்புறம் அங்க உள்ள அந்த கோஸ்ட் வர்றது, அது எல்லாமே நம்ம வந்து கேமரால ஷூட் பண்ணி வீடியோவா போடலாம் அப்படின்னு சொல்லி மூன்று நண்பர்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்சது மட்டும் இல்லைங்க, இவங்க நார்த் சைடு போயிட்டு கோஸ்ட் அந்த ஹாண்டடான பிளேஸ் எல்லாம் ஷூட் பண்ணிட்டு வரலான்னு சொல்லி முடிவு பண்ணிருக்காங்க. அங்கேயும் போறாங்க. போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நடந்த அமானுஷ நிகழ்வுகள், அவங்களுக்கு நடந்த விபரீதமான நிறைய நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ எப்பவும் போல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் திகிலாவும் இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னுமே நிறைய நண்பர்கள் வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும் சரி, இப்போ புதுசா பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான்ல ஆல் கொடுத்து வைங்க. ஓகே நண்பர்களே, அந்த மூன்று யூடியூபர்ஸ்க்கு என்ன நடந்துச்சுன்றத வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? காலேஜ் எல்லாம் முடிச்ச மூன்று நண்பர்கள்ங்க. இந்த காலேஜ்ல தான் இவங்க மூணு பேரும் ஒன்னா படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா வேற வேற ஊரை சேர்ந்தவங்களா இருந்திருக்காங்க. இந்த மூணு பேர்த்தோட பேர் என்ன அப்படின்றத நம்ம சொல்ல போறது கிடையாது. அதுக்கு பதிலா ஒரே ஒரு நபருக்கு மட்டும் ஒரு பேர் வச்சுக்கலாங்க. அவரோட பேர் விஜய்னு வச்சுக்கலாம். இந்த விஜய் மற்றும் ரெண்டு நண்பர்கள் இருக்காங்களே, அவங்க ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. காலேஜ் முடிச்சது மட்டும் இல்லாம இவங்க மூணு பேருமே அவங்கவுங்க ஊர்ல எந்த ஒரு வேலைக்குமே போகாம சும்மாவே ஊர்ல சுத்திட்டு இருந்திருக்காங்க. கூடவே ஏதாவது ஒரு சின்ன வேலை கிடைச்சிச்சுன்னா, இந்த பெயிண்ட் அடிக்கிறது அந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் கிடைச்சிச்சுன்னா அங்க மட்டும் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களும் நிறைய கம்பெனில ட்ரை பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான எந்த ஒர்க்குமே அங்க கிடைக்காத காரணத்தினால வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இவங்களும் வீட்லயே தான் இருந்திருக்காங்க. ஒரு நாள் இந்த விஜய் மற்றும் இன்னும் ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மூணு பேரும் சேர்ந்து கான்ஃபரன்ஸ் கால்ல பேசிட்டு இருந்திருக்காங்க. நார்மலா பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த விஜய் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, எந்த ஒரு வேலையுமே கிடைக்கிற மாதிரி இல்ல, கிடைச்சாலும் நமக்கு அது வந்து செட் ஆகுற மாதிரி தெரியல. அந்த காரணத்தினால நான் ஒரு முடிவு பண்ணிருக்கேன்டா, இந்த முடிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே சாட்டிஸ்ஃபையா இருக்கும், நமக்கு தேவையான இன்கமும் கிடைக்கும், கூடவே நம்ம நிறைய இடத்துக்கு வந்து நம்ம சுற்றுலா மாதிரியும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த விஜய் சொல்றாருங்க. சொன்னதுமே என்னடா என்னடா அப்படின்னு ரெண்டு பேரும் ஆர்வமா கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன சொல்றாருன்னா, டேய் நம்ம ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க கூடாது, அந்த யூடியூப் சேனல்ல இந்த கோஸ்ட் பத்தின நிறைய வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டதுமே அந்த ரெண்டு நண்பர்கள்ல ஒரு நபர் என்ன பண்றாருன்னா, டேய் பேய் கதைன்னு சொல்ற, பேயெல்லாம் நம்ம நேர்ல போய் ஷூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஏதாவது விபரீதமா நடந்துரும்டா, அதெல்லாம் வேண்டாம், நம்ம வேற ஏதாவது கண்டென்ட் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நபர் சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னதை கேட்ட விஜய் வந்துட்டு கிடையவே கிடையாதுடா, மத்த கண்டென்ட்லாம் நிறையவே நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஆனா இந்த கோஸ்ட் கண்டென்ட் போட்டோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா திகிலா இருக்கும்டா, அதை வந்து மக்கள் ரொம்பவே விரும்புவாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லியிருக்காரு. சொன்னதும் அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, சரி ஓகே நீ இவ்வளவு சொல்ற, இவ்வளவு தூரம் சொன்னதுனால நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நபரும் ஒத்துக்கிட்டாரு. இன்னொருத்தர் இருக்காரு இல்லையா, அவரும் ஒத்துக்கிட்டாரு. இந்த மூணு பேருமே சரி ஓகே நம்ம youtubechannel ஆரம்பிக்க போறோம், அதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணி ஒரு பேரையும் சூஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது நம்ம இன்னும் நிறைய பொருட்கள் எல்லாம் வாங்கணும், லேப்டாப் வாங்கணும், கேமரா வாங்கணும், அதுக்கப்புறம் மைக் வாங்கணும், இன்னும் நிறைய பொருள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் வாங்கணுமே அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருந்திருக்காங்க. பேசினதுமே இவங்க விஜய் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா, டேய் நம்ம வீட்லயே கேட்டு பார்க்கலாம், வீட்டுல கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும், நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் கேட்கிறோம், இது நமக்கு ஒரு தொழில் மாதிரி நம்ம சொல்லி கேட்கலாம் அப்படின்னு அவர் ஐடியா கொடுத்திருக்காருங்க. அதே போல அவங்க மூணு பேர்த்தோட வீட்லயும் ரொம்பவே கம்பல் பண்ணி காசையும் வாங்கி இந்த கேமரா, மைக்கு, அவங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கியிருக்காங்க. வாங்கினதுக்கு அப்புறமா சரி ஓகே இப்ப யூடியூப் சேனலுக்கு பேரும் ரெடி, அடுத்தது எக்யூப்மெண்ட்ஸும் ரெடி, அடுத்து நம்ம எங்க போறோம், எங்க போய் நம்ம ஷூட் பண்ண போறோம், எந்த ஹாண்டட் பிளேஸ்க்கு போக போறோம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷனும் இவங்களுக்குள்ள வந்திருக்குங்க. அதுக்கும் இந்த விஜய் இருக்காரு இல்லையா, அவரு வந்துட்டு ஒரு பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே முக்கியமான ஒரு ஹாண்டட் பிளேஸ் இருக்கு இல்லையாடா, அந்த இடத்துக்கு போலாம்டா, அங்க என்ன நடக்குதுன்றத நைட் டைம்ல ஷூட் பண்ணி நம்ம அதை வீடியோவா போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. சரி ஓகேன்னு அவங்க ஒரு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க, விஜயும் ஒத்துக்கிட்டாரு. மூணு பேருமா சேர்ந்து ஒரு நாள் சூஸ் பண்ணி இவங்களும் அந்த ஹாண்டட் பிளேஸ்க்கு போறாங்க. போனதுக்கு அப்புறம் அங்க வந்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு போலங்க. அதையெல்லாம் வீடியோல எடுத்து இவங்களும் அப்லோட் பண்ணிருக்காங்க. நல்லாவே இவங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிருந்திருக்கு. ஒரு வீடியோலயே நமக்கு இவ்வளவு வரவேற்பு கிடைக்குதுன்னா நம்ம ஏன் இதை தொடர்ந்து செய்யக்கூடாதுன்னு யோசிச்சு இந்த விஜய் என்ன பண்றாருன்னா, நம்ம இந்த த கேரளா சைடு அதுக்கப்புறம் கர்நாடகா சைடு எல்லாம் நிறைய பேர் வந்து வீடியோஸ் போட்டிருக்காங்க, இங்க இங்கே ஹாண்டட் பிளேஸ் இருக்குன்றதெல்லாம் போட்டிருக்காங்க. அதே போல நம்ம தமிழ்நாட்டிலயும் நிறைய போட்டிருக்காங்க. ஆனா நார்த் சைட்ல நிறையவே வீடியோஸ் இன்னும் வரல. அந்த சைடு நம்ம ஏன் போய் செக் பண்ணி நம்ம வந்து அதை வீடியோவா போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்திருக்காருங்க. விஜய் சொன்னதை கேட்ட மத்த ரெண்டு நண்பர்களும் நமக்கும் ஒரு டூர் போன மாதிரி இருக்கும், அந்த இடத்துல போயிட்டு வீடியோவும் எடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரி ஓகேன்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்கங்க. மூணு பேருமா சேர்ந்து இந்த விஜய் மற்றும் ரெண்டு நண்பர்கள் மூணு பேருமா சேர்ந்து ஒரு நாள் சூஸ் பண்ணி இந்த விஜய் அப்படின்றவங்க தாங்க காரெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அந்த கார்லையும் இவங்க மூணு பேரும் நார்த் இந்தியாவை நோக்கி பயணமா போக ஆரம்பிக்கிறாங்க. இந்த சவுத் இந்தியாவை தாண்டி நார்த் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. கொஞ்ச தூரம் வரைக்கும் போய்கிட்டே இருந்திருக்காங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன கிராமங்கள் மாதிரி வந்துட்டே இருக்கு. அப்படியே இவங்க நைட்டும் ஆயிடுச்சுங்க. போற ரோடெல்லாம் ஃபுல்லா இருட்டாகவும் ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடத்துல ஒரு சின்ன ரோடு மாதிரிதான் இருக்கு. அந்த ரோட்லதான் இவங்களோட கார் போயிட்டு இருந்திருக்கு. அது ஒரு கிராமம்.
அந்த கிராமத்து ரோட்ல போய்கிட்டே இருக்கும்போது இவங்க மூணு பேருமே அவங்க கொண்டுட்டு வந்த அந்த கேமரா மத்த பொருள் எல்லாம் பின்னாடி வச்சுட்டு மூணு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டே அப்படியே விஜய் அப்படின்றவங்க தாங்க டிரைவ் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. நல்லபடியா இவங்களும் போய்கிட்டே இருக்கும்போது சடனா இந்த விஜய் அப்படின்றவரு ரோட்டை பார்க்கும்போது அந்த இடத்துல இவங்களோட கார் வெளிச்சம் படுற தூரத்திலேயே ஒரு நபர் வந்து நடு ரோட்ல படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. அப்போ விஜய் என்ன நினைச்சிட்டாருன்னா, என்னடா இங்க ஒருத்தர் படுத்துட்டு இருக்காரே, ஒருவேளை போதையில படுத்துட்டு இருக்காரா இல்ல மயக்கத்துல விழுந்திருக்காரா என்னன்னு புரியலையேன்னு விஜய் யோசிச்சு ஒரு இடத்துல காரையும் நிறுத்திட்டாருங்க. நிறுத்தினதுக்கு அப்புறமா இந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல நான் மட்டும் போய் பார்த்துட்டு வரேன்டா, அவன் மனுஷனா இல்ல என்னத்துக்காக அங்க விழுந்து கிடக்குறான் அப்படின்றத நான் போய் பார்த்துட்டு வரேன், ஆக்சிடென்ட் ஆகி கூட விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால நான் போய் பார்த்துட்டு வரேன்டான்னு இந்த விஜய் மட்டும் கார்ல இருந்து கீழே இறங்கியிருக்காருங்க. மத்த ரெண்டு நண்பர்களையும் அந்த காருக்குள்ளேயே தான் இருக்க சொல்லியிருக்காரு. ஆனா மத்த ரெண்டு நண்பர்களும் ஒரு ஆர்வத்துல என்னவா இருக்கும் அப்படின்னு பாக்கலான்ற ஆர்வத்துல அவங்களும் விஜயோட கிளம்பி போயிட்டாங்கங்க. அங்க போய் பார்த்தா அந்த நபர் வந்து மயக்கத்துல கடந்திருக்கிற மாதிரிதான் இருந்திருக்காரு. அப்படியே இந்த விஜய் என்ன பண்றாருன்னா, நம்ம கார்ல வச்சிருந்த அந்த தண்ணி பாட்டில எடுத்துட்டு வாங்கடா, அந்த தண்ணியை தெளிச்சு இந்த ஆளை மயக்கத்துல இருந்து தெளிய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீண்டும் போகலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னதும் ஒரு நபர் ஓடி வந்து கார்ல இருக்கிற தண்ணி பாட்டில எடுக்கலாம் அப்படின்னு வந்திருக்காருங்க. பார்த்தா அவரோட காரை சுத்தி இன்னுமே ரெண்டு மூணு பேர் நின்னுட்டே இருந்திருக்காங்க. எதுக்காகடா இங்க வந்து நின்னுட்டு இருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியாமலே டக்குன்னு விஜய பார்த்து, விஜய் இங்க வாடா வாடான்னு கூப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. அவரும் வேக வேகமா திரும்பி பார்த்துட்டு ஓடி வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவரு மட்டும் ஓடி வரலங்க, இன்னொரு நபர் அங்கேயே நின்னுட்டு இருந்தாரு, அவரும் சேர்ந்து ஓடி வந்துட்டாங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த வாட்டர் can எடுக்கிறதுக்காக வந்தார் இல்லையா, அந்த நபர் இவங்க ஒரு திருடனா இருக்க கூட வாய்ப்பு இருக்குடா அப்படின்ற மாதிரி சைகை காட்டினதுனால வேக வேகமா அந்த ரெண்டு நண்பர்களும் ஓடி வந்துட்டாங்க. இந்த வாட்டர் can எடுக்க வந்தாங்க இல்லையா, அவரும் காருக்குள்ள ஏறி உட்கார்ந்துட்டாங்க. ஏன்னா ரொம்பவே காஸ்ட்லியான பொருள் எல்லாம் கார்ல வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அது என்ன பொருள், அது எதுக்காக யூஸ் ஆகுதுன்னு தெரியாமலே கூட நிறைய பேர் வந்து திருடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி திருடுறதுக்கு வந்திருப்பாங்கன்னு நினைச்சிட்டு தான் இவரும் டக்குன்னு கார்ல ஏறி உட்கார்ந்துட்டாங்க. விஜயும் ஓடி வந்துட்டாரு, இன்னொரு நபரும் ஓடி வந்துட்டாரு. காருக்குள்ள ஏறிட்டு ஃபுல்லா அந்த கிளாஸ் எல்லாம் மேல ஏத்தி விட்டுட்டு ரெண்டு மூணு பேரும் அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்கங்க. அவங்க நினைச்சபடியே அவங்களும் ஒரு திருடர் கூட்டத்தை சேர்ந்தவங்க போலதானுங்க இருக்காங்க. ஒரு நாலு பேர் முன்னாடி படுத்துட்டு இருக்காரு இல்லையா, அவரும் அவரோட ஆளுதான். சரி என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்னு காரோட ஹெட்லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வரைக்கும் அந்த காருக்குள்ளேயே இருந்திருக்காங்க. காரை திறக்காமலே இருந்திருக்காங்க. அப்படியே ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் சுத்தி சுத்தி நடந்துட்டே இருந்தவங்க அதுக்கப்புறம் எங்க போனாங்கன்னே தெரியலங்க. திடீர்னு ஒரு இடத்த நோக்கி போகவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து இவங்களோட காருக்கு பின்னாடி போக ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படியோடா ஒரு வழியா இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு இவங்க மூணு பேரும் பெருமூச்சு விட்டுருக்காங்க. அடுத்து அவங்க என்ன எங்க போனாங்க, என்ன பண்றதுக்காக வந்தாங்க அப்படின்றத பத்தி எல்லாம் யோசிக்காம நேரா இவங்களோட காரும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி போக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க போறதுக்கு முன்னாடியே ஒரு இடத்த சூஸ் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு முன்னாடியே ஒரு ஹோட்டல் ஒண்ணு இருந்திருக்கு. அங்க வந்துட்டு இவங்க ரூம் எடுத்தும் ஸ்டே பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க.
அன்னைக்கு ஃபுல்லா அப்படியே அன்னைக்கு நைட் ஃபுல்லா அந்த ஹோட்டல்லயே ஸ்டே பண்ணி முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில விடியுதுங்க. விடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்கன்னா, நைட்டு போக வேண்டிய இடம் இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துக்கு நம்ம காலையிலேயே போயிட்டு வந்துடலாம். ஒரு கிளான்ஸ் அங்க போயிட்டு என்னென்ன பிளேஸ் இருக்கு, எந்த எந்த வழியா போகணும், அப்படி அது வந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்னு நினைச்சிட்டு இவங்க மூணு பேரும் காரை எடுத்துட்டு அந்த பிளேஸை நோக்கியும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பாழடைஞ்ச ஒரு ஃபேக்டரி மாதிரி இருந்திருக்குங்க. ஆனா அந்த ஃபேக்டரி பக்கம் பகல்ல போகும்போது, இவங்க பகல்ல தானே போறாங்க, அங்க அந்த ஊருக்குள்ள போகும்போது இவங்களை அந்த மக்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா பார்த்திருக்காங்க. கூடவே இவங்க ஒரு டீ கடையிலயும் நின்றுருக்காங்க. நின்னுட்டு டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு இவங்க வந்து இங்கிலீஷ்ல பேசிட்டு இருந்திருப்பாங்க போலங்க. அங்க உள்ள நபருக்கு ஒரு ஒரு நபருக்கு மட்டும் புரிஞ்சிருக்கு. அந்த நபர் என்ன பண்றாருன்னா, அங்க போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி இவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்ணிருக்காங்க. அந்த இடத்துக்கு நீங்க பகல்லையே போக வேண்டாம், இருட்டுலயும் போக வேண்டாம், அந்த இடம் ரொம்ப டேஞ்சரான இடம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நண்பர்களுக்கு அதுதானே தேவை, கோஸ்ட் அப்படின்றதுதான் இவங்களோட கண்டென்ட். அதனால நாங்க போய் தான் ஆவோம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு கார்ல ஏறி அந்த ஃபேக்டரியை நோக்கியும் போகியிருக்காங்க. போனதுக்கு அப்புறமா இவங்க நல்ல மத்தியான நேரம் நினைக்கிறேங்க, ஒரு எப்படியும் பதினொன்றையில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இருக்குமா. அந்த நேரத்துல இவங்க அந்த ஃபேக்டரிய சுத்தி சுத்தி ஃபுல்லா இடிஞ்ச மாதிரியும் இருக்கு, பாதி இடியாமலும் இருந்திருக்கு, மேல் கூரையில எதுவுமே இல்லாம இருந்திருக்குங்க. இப்படி ஒரு ஃபேக்டரியா, இந்த ஃபேக்டரி வந்து ரன் ஆயிட்டு இருந்த ஃபேக்டரி இவ்வளவு பாழடைஞ்சு போயிருக்கேன்னு இவங்களே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. கூடவே அந்த ஃபேக்டரிய சுத்தி சுத்தி பார்த்துட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஃபுல்லா கருப்பான ஒரு புகை மாதிரி அப்படியே படிஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி செவுரெல்லாம் இருந்திருக்கு. அப்போதான் இங்கேதான் ஏதோ ஒரு விபத்து நடந்திருக்கும் போல அப்படின்னு இவங்களா மனசுக்குள்ள நினைச்சிட்டாங்க. சரின்னு இவங்களும் எல்லா இடமும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு கடைசியா இவங்க காருக்கு வர்றதுக்கு பக்கத்துல ஒரு சின்னதா ரூம் மாதிரி இருந்திருக்குங்க. அந்த ரூமும் வந்து பாதி இடிஞ்சும் இடியாத நிலைமையில தான் இருந்திருக்கு. இந்த ஒரு இடத்த மட்டும் நம்ம விட்டுட்டோமேடா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான், விஜயும் இன்னொரு நபர் அவரு மட்டும் தாங்க அப்படியே மெதுவா எட்டியும் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே இவங்களும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு மீண்டும் கார் பக்கம் திரும்பலான்னு திரும்பியிருக்காங்க. அந்த மூணாவது நபர் ஒரு இடத்தை பார்த்து அப்படியே ரொம்பவே பயந்தபடி நின்னுட்டு இருந்திருக்காருங்க. எதுக்காகடா இவன் இப்படி பயந்தபடி நின்னுட்டு இருக்கான்னு அவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒண்ணுமே புரியல. கூடவே இந்த பக்கத்துல நின்னார் இல்லையா, அந்த நபரை நல்லா உலுக்கி உலுக்கி என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அந்த நபர் ஒரு இடத்த கையை காட்டுறாரு. அந்த இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த விபத்தான மாதிரி ரொம்பவே கரும்புகையை அடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னா இல்லையா, அந்த இடத்தை தாங்க கை காட்டிட்டு இருந்திருக்காங்க. என்னடா அங்க இருக்கு அப்படின்னு விஜயும் இன்னொரு நபரும் நல்லா உத்து பாக்குறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கருப்பான உருவம்னு சொல்ல முடியாது, அது ஒரு வெள்ளையான உருவம்னு சொல்ல முடியாது, ரெண்டும் கலந்த மாதிரி ரொம்பவே வித்தியாசமான ஒரு கலர்ல அந்த இடத்துல புகை மாதிரி இருக்கு. ஆனா அந்த புகையிலே ஒரு உருவம் வந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி இவங்க மூணு பேரும் பார்த்திருக்காங்கங்க.
பார்த்த நபர்கள் வேக வேகமா அந்த இடத்தை விட்டு இவங்களோட காருக்கு பாத்தீங்களா, அந்த காருக்கு ஓடியும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஓடி வந்தவங்க காரை டக்கு டக்குன்னு திறந்து உள்ள ஏறி ஃபுல்லா அந்த கிளாஸ் எல்லாம் மேல ஏத்தி விட்டுட்டு மறுபடியும் அந்த இடத்தையே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அந்த உருவம் மறுபடியும் நம்மள தொடர்ந்து வருதா அப்படின்னு பாக்கலான்னு பாத்திருக்காங்க. எந்த ஒரு உருவமும் வரல. அப்போ விஜய் என்ன சொல்றாருன்னா, நம்ம பயந்துட்டோம்டா, இந்த இடம் ரொம்பவே ஹாண்டடான பிளேஸ்ன்னு சொல்லி நம்ம ஊருக்குள்ள வரும்போதும் சொன்னாங்க, நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டு தானே வந்தோம், அதனாலதான் நம்ம பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெண்டு பேர்த்தையும் சமாதானம் பண்ணி மறுபடியும் இவங்க அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. மதியம் சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டாங்கங்க. சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணி இருக்குங்க. அவ்வளோ நேரத்துக்கு அந்த இடத்துல இருந்து நமக்கு தேவையான எல்லா பொருளையும் சார்ஜ் எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு டார்ச் லைட்டு, கேமரா எல்லாமே எடுத்துக்கிட்டு ஒரு பையில போட்டு வச்சுட்டாங்க. அந்த பையன் மட்டும்தான் எடுத்துட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லியும் பிளான் பண்ணிட்டாங்க. அந்த பையையும் எடுத்துட்டும் கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஹோட்டல்ல இருந்து எப்படியும் அது ஒரு மணி நேரம் தூரம் போற மாதிரி இருக்குங்க. அந்த காரணத்தினால நேரமாவே கிளம்பிட்டாங்க. போனவங்க அங்க ஒரு டீ கடையில டீ குடிச்சாங்க பாத்தீங்களா, அந்த இடத்துட்டு போயிட்டு யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா, இந்த உள்ளூர்காரங்க யாரையாவது கூட்டிட்டு போனா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா யாருமே அந்த ஃபேக்டரி பக்கம் வரத்துக்கு பயப்படுறாங்க. ஒரு நபர் கூட நான் வரேன்னு சொல்லி ஒத்துக்கவே இல்லையாங்க. இவங்க மூணு பேரும் மட்டும்தான் ரொம்பவே மனசு உடைஞ்ச மாதிரி, யாருமே இல்லையேடா, என்ன நடந்துச்சுன்றதை நமக்கு தெரியவா தெளிவா விளக்கறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு ரொம்பவே மனசு விட்டுட்டாங்கங்க. மறுபடியும் இவங்க மூணு பேரும் என்ன பண்றாங்கன்னா, சரி ஓகே அங்க என்ன நடந்துச்சுன்றது நமக்கு ஓரளவுக்கு தெரியும், அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லா இருட்டும் கட்டிருச்சு. நல்லா இருட்டு கட்டுனதுக்கு அப்புறமா இவங்களோட கார் அந்த ஃபேக்டரி நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது ஃபேக்டரிக்கு ஒரு ரோடு மாதிரி பிரியணுங்க. அந்த பிரிவு ரோட்லயே ஒரு நபர் இவங்களோட காருக்கு கை காட்டுற மாதிரியும் இருந்திருக்கு. கை காட்டுறாங்களே, உள்ளூர்காரங்களா இருப்பாங்களா, இல்ல என்னத்துக்காக கை காட்டுறாங்க, முன்னாடி நாள் மாதிரி ஏதாவது அந்த திருடர்களோ இல்ல அசம்பாவிதம் ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு இவங்க பயப்பட்டாலும் மெதுவா அந்த விஜய் மட்டும் காரை கொண்டுட்டு போய் அந்த நபர்கிட்ட நிறுத்துறாங்க. நிறுத்தினதுக்கு அப்புறமா என்ன வேணும் என்னன்றதெல்லாம் இவங்க அந்த இங்கிலீஷ்லயே கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல கேட்டதும் அந்த நபருக்கு வந்து இங்கிலீஷ் புரியவே இல்லை. இருந்தாலும் அவரே வந்துட்டு சைகை மூலியமா ஏதோ ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க போல. சரி ஓகே அப்படின்னு அந்த நபரை எடுத்து கார்ல உட்கார வச்சுக்கிட்டாங்க. இவங்க மறுபடியும் அந்த ஃபேக்டரியை நோக்கி போகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபேக்டரியை நோக்கி போய்கிட்டே இருக்கும்போது இந்த நபர் வந்துட்டு ஏதோ தோண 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 தோணன்னு பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்காரு. இவங்களுக்கு அது என்னன்னு புரியல. ஆனா ஃபேக்டரி பக்கத்துல போய் நிறுத்தினதுக்கு அப்புறமா அந்த நபர் வந்து ரொம்பவே குஷியான மாதிரி, ரொம்பவே சந்தோஷப்படுற மாதிரி அந்த முகமே மாறி இருக்குங்க. என்னடா இந்த ஃபேக்டரிய பார்த்தா இந்த ஃபேக்டரியோட பேரை கேட்டாவே பயப்படுறானுங்க உள்ளூர்காரங்க.
இந்த ஆள் மட்டும் எப்படி இவ்வளோ சந்தோஷப்பட முடியும் அப்படின்னு மூணு பேருமே திகைச்சு போய் பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நாலு பேரும் அந்த நபரோட சேர்த்து நாலு பேரும் அந்த எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் தேவையான பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஃபேக்டரியோட என்ட்ரன்ஸ் பக்கத்துல போய் நிக்கிறாங்க. அப்போ இந்த நபர் இந்த கார்ல வந்தார் பாத்தீங்களா, லிஃப்ட் கேட்டார் பாத்தீங்களா, அந்த நபர் மட்டும் சர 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 சரன்னு கொஞ்சம் கூட யோசிக்காம முன்னாடி போக ஆரம்பிச்சுட்டாருங்க அந்த ஃபேக்டரிக்குள்ள. என்னடா இந்த ஆள் மட்டும் முன்னாடி எப்படிடா போக முடியும், இவ்வளவு பயம், நம்ம பகல்ல பார்க்கும் போதே பயந்துட்டோம், இந்த இருட்டுல இந்த ஆளு மட்டும் எப்படி போக முடியும், அது ஒரு டார்ச் லைட் வெளிச்சம் கூட இல்லாம எப்படி போக முடியும்னு இவங்க எல்லாருக்குமே ஒரே பயம், பதட்டம். கூடவே இவங்க கையில வச்சிருந்தாங்களே டார்ச் லைட்டு, அதையும் அடிச்சு அடிச்சு மெதுவா இவங்களும் அந்த கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு உள்ளேயும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே இவங்களும் பார்த்திருக்காங்கங்க. அந்த நபர் ஒரு இடத்துல ஒரு ரூம்குள்ள போற மாதிரி போனவரு அந்த ரூம்ல தான் இருப்பாருன்னு இவங்க நினைச்சிட்டு ஃபுல்லா இடமெல்லாம் சுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த ரூம் சைடும் போயிருக்காங்க. அங்க போய் பார்த்தா அந்த நபர் அங்க இல்ல. என்னடா இங்கதானே வந்தாரு நம்ம பார்த்தோமே அப்படின்னு இவங்களும் கொஞ்சம் குழப்பமாயிட்டாங்கங்க. சரி ஓகே, நம்ம மத்த இடம்லாம் சுத்தி சுத்தி பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து இந்த நபர் அங்க இருந்து மாறி வேற இடத்துக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இவங்களும் தனித்தனியா பிரிஞ்சு அந்த ஃபேக்டரி ஃபுல்லா லைட் அடிச்சு பார்க்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க மூணு பேத்துக்குமே ஒரு வித்தியாசமான சத்தம் ஒண்ணு கேட்டிருக்கு. என்ன சத்தம்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு ஆண் வந்து ஆண் சத்தம் போட்டுக்கிட்டே கத்திக்கிட்டே ஓடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்கு. என்னடா யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேக்குதேன்னு இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, விஜய் என்ன நினைச்சிட்டாருன்னா இந்த பக்கம் போன அந்த பையன் தான் கத்துறான்னு நினைச்சிட்டாரு. இன்னொரு நபர் என்ன பண்றாருன்னா விஜய் கத்துறாருன்னு நினைச்சிட்டாரு. மாத்தி மாத்தி இவங்க மூணு பேத்துக்குள்ளேயே யாரோ ஒரு நபர் கத்துறாங்க அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிட்டு இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த இடத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்காங்க. மூணு பேருமே அந்த இடத்துலதான் நின்னு அசம்பிள் ஆயிருக்காங்க. ஆனா யாருமே கத்தல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கத்துனது யாரு அப்படின்னு யோசிக்கும் போது அந்த உள்ளூர்கார அந்த நபரா இருக்குமோன்னு யோசிக்கிறாங்க. அந்த நபர் தான் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. இவங்க பிரிஞ்சு தேடும் போது கூட அந்த நபர் அங்க இல்லதானே, ஆனா சத்தம் மட்டும் எங்க இருந்து கேக்குதுன்னு இவங்களும் நல்லா கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி கவனிக்கும் போதுதான் ஒரு ரூம் தனியா இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த ரூம்குள்ளதாங்க சத்தம் கேட்கற மாதிரி இருந்திருக்கு. இவங்க மூணு பேருமே மெதுவா டார்ச்ச அடிச்சுக்கிட்டே அந்த ரூம் பக்கமும் போயிருக்காங்க. அந்த ரூம்க்கு கதவும் கிடையாது, அதுக்கு மேல் அந்த மேல் கூரைன்னு சொல்லுவாங்களா அதுவுமே கிடையாது, பாதி இடிஞ்சு இடியாமலும் தான் இருந்திருக்கு. மெதுவா அந்த ரூம்குள்ள எட்டி பார்த்த மூணு பேரும் மிரண்டடிச்சுட்டு இனிமே இந்த ஃபேக்டரி பக்கமே வரக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு உருவம்ங்க. அந்த இடத்துல அந்த ரூம்குள்ள ஒரு மூலையில நல்லாவே சம்மணம் போட்டு உட்கார்ந்தபடி ஒரு விகாரமான தோற்றத்துல ரொம்பவே பார்க்கவே முடியல. ரொம்ப அழுகி போன ஒரு முகம் மாதிரி ரொம்ப விகாரமா இருந்திருக்கு அந்த உருவம். மேல் கை கால் எதுவுமே தெரியல. ஆனா இந்த தலை மட்டும் ரொம்ப அழுகினபடி இருந்திருக்கு. பார்த்த மூணு நண்பர்களும் அந்த இடத்துல நிப்பாங்களா? நிக்கவே இல்லைங்க. வேக வேகமா அவங்களும் அந்த ஃபேக்டரியை விட்டு வெளியே ஓடி வர்றாங்க. ஓடி வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தா அந்த திடீர்னு மறைஞ்சு போனாரு பாத்தீங்களா, அந்த நபர் அந்த காருக்கிட்ட நின்னுட்டு இருக்காரு. அப்போ இந்த நபர் என்னடா இங்க நின்னுட்டு இருக்காரு, ஆல்ரெடி இந்த உருவத்தை பார்த்துதான் இங்க வந்து நின்று இருப்பாரோன்னு நினைச்சிட்டாங்க இவங்க மூணு பேரும். பக்கத்துல நெருங்கி வர வரவே இவங்க டார்ச் லைட் கையில வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த டார்ச் லைட் வெளிச்சத்துல பாக்குறாங்க. அங்க அந்த ரூம்ல பார்த்தா அதே முகம் தாங்க. இங்க அந்த உள்ளூர்கார ஆளு மாதிரி இருந்தார் இல்லையா, அவரும் அங்க அதே முகத்தோற்றத்தோட தான் இருந்திருக்காரு. அப்போதான் இவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, நம்ம கூட வந்தது உள்ளூர்கார நபரே கிடையாது, இந்த ஃபேக்டரியில நடக்கிற அமானுஷம் அந்த பேயே இதுதான் அப்படின்றது அவங்களுக்கு அப்போதான் புரியவும் ஆரம்பிச்சிருக்கு. வேகமா அந்த உருவம் வேற அங்க நின்னுட்டு இருக்கு, கார் பக்கத்துலயே நின்னுட்டு இருக்கு. இந்த உருவத்தை தாண்டி தான் அந்த கார்லயே போய் உட்கார முடியும். என்னடா பண்றதுன்னு இவங்க மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபேக்டரிக்கு அந்த பக்கம் வெறும் முள்ளு வேலிங்கள் மாதிரி இருந்திருக்குங்க. அந்த முள்ளு வேலி முள்ளு புதர்கள் அந்த இடத்துல ஓட ஆரம்பிச்சிருக்காங்க இவங்க மூணு பேருமே. நல்லா இவங்களும் மூணு பேருமே கையை நல்லா கோர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வேக வேகமா ஓடவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல இருட்டான ஒரு இடத்துக்குள்ள இவங்களும் போயிட்டு டார்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மெதுவா அப்படி உட்காரவும் ஆரம்பிச்சிருக்காங்க. நல்லாவே இவங்க மூணு பேரும் அந்த மூச்செல்லாம் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிட்டு மூச்சு வாங்கிட்டு இருந்ததெல்லாம் ரொம்பவே ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே, இப்ப அந்த உருவம் போயிருக்குமா அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்கன்னா மெதுவா இவங்களோட செல்லை மட்டும் ஆன் பண்ணிருக்காங்க. அந்த வெளிச்சத்துல பார்க்கலாம் அப்படின்னு ஆன் பண்ணுனதும் பார்த்தா இவங்க மூணு பேரும் ஒரு இடத்துல இப்படி ரவுண்டா உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கு. ஆனா அந்த உருவம் இவங்களுக்கு பின்னாடி நின்னுட்டு இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. பார்த்தவங்க அவ்வளவுதான்டா, நம்ம முடிஞ்சிட்டோம்டா, இந்த கண்டென்ட் எடுத்தது ரொம்ப தப்புடா, இந்த பேயை பத்தி பேசுனதே தப்புடான்ற அளவுக்கு அவங்களும் கத்தி கதறி அந்த இடத்துல இருந்து ஓடி வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த உருவத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சும் ஓடி வந்திருக்காங்க. வந்தவங்க அவங்களோட கார்ல ஏறினவங்க தாங்க நேரா அவங்க அந்த ஊரை தாண்டி அதுக்கப்புறமா தான் போயிட்டு அந்த காரையும் நிறுத்திருக்காங்க. அப்பாடா, இனிமேல் இந்த பேய் கண்டென்ட்டே நமக்கு வேண்டாண்டா அப்படின்னு சொல்லி ஒரு நபர் எவ்வளவோ சொல்லிட்டு இருந்திருக்காருங்க. அழுகவும் ஆரம்பிச்சிருக்காரு. இனிமே இது வேணாண்டா, அப்படியே நீங்க இதை தான் தொடர்ந்து செய்வீங்க அப்படின்னா நான் வரலடா அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்காரு. அந்த அளவுக்கு அவர் ரொம்பவே பயந்துட்டாரு. சரி ஓகேடா, இதெல்லாம் எதுவா இருந்தாலும் நம்ம ரூம்ல போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவங்க காரை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருந்திருக்காங்க. ஓரளவுக்கு இவங்களோட ரூமுக்கு பக்கமா நெருங்கி வந்ததுக்கு அப்புறமா அந்த இடத்துல ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு இவங்களுக்கு நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னா, அங்க பார்த்த அதே உருவம், அந்த ஃபேக்டரியில பார்த்த அதே உருவம் தாங்க இப்போ இவங்களோட கார் போய்கிட்டு இருக்கிற அந்த ரோட்ல குறுக்கு ரோட்லயே நீட்டி விட்டு படுத்தா எப்படி இருக்கும், பாய் போட்டு படுத்து அப்படியே மல்லாக்க பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி நடு ரோட்லயே படுத்திருக்குங்க ஒரு உருவம். அந்த உருவத்தை பார்த்த விஜய் தானே டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு, அவர் மட்டும்தான் அந்த ஃபேஸ நல்லா பார்த்திருக்காரு. இது அதே ஃபேஸ் தான், அங்க ஃபேக்டரியில பார்த்த அதே உருவம் தான் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு. இது இந்த காரை நிறுத்துறதுக்காக நம்மளை ஏதாவது பண்றதுக்காக தான் இந்த மாதிரி குறுக்காட்டி படுத்திருக்கணும் புரிஞ்சிருச்சுங்க. அவர் காரை நிறுத்துவாரா? கிடையவே கிடையாது. காரை இன்னுமே வேகமா ஃபோர்ஸா போய்கிட்டே இருந்திருக்குங்க. அந்த இடத்துல எந்த ஒரு ஸ்பீட் பிரேக்குமே இல்லாம தான் இருந்திருக்கு. ஆனா அந்த உருவத்து மேல ஏத்துற மாதிரி போனதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருந்திருக்குங்க. அந்த ஸ்பீட் பிரேக்கர்ல விட்டு ஏத்தி இந்த காரே கொஞ்சம் டேமேஜ் ஆகுற அளவுக்கு ஓரளவுக்கு சின்ன ஆக்சிடென்ட் ஒண்ணு நடந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளியே வந்த அந்த விஜய் அப்படின்றவருக்கு நெத்தியில வந்து அடிபட்டுருச்சுங்க. மத்த நபர்களுக்கெல்லாம் கை காலெல்லாம் அடிபட்டிருக்கு. அப்பவும் விஜய் என்ன பண்றாருன்னா காரை விட்டு இறங்கறதுக்கு பயந்துகிட்டே தான் மெதுவா இறங்கியிருக்காரு. இறங்கி டார்ச் அடிச்சு பார்த்தா அந்த உருவம் படுத்திருந்த இடத்துல எந்த ஒரு ஸ்பீட் பிரேக்குமே கிடையாது. ஆனா வண்டி எப்படி தடுமாறி வந்துச்சு? ஒருவேளை இதுவும் அந்த பேயோட வேலையாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவருக்கு புரிஞ்சிருச்சுங்க விஜய் அப்படின்றவருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் மாதிரி தானே நடந்துச்சு. இந்த விஜய் மறுபடியும் கார்ல ஏறி உட்கார்ந்து காரை எடுத்து அவங்களோட ரூமுக்கும் போறாங்க. போனதுக்கு அப்புறமா இந்த வீடியோ எல்லாம் எடுத்திருந்தாங்க இல்லையா, அதையெல்லாம் எதுவுமே இவங்க திருப்பி கூட பார்க்கவே இல்லைங்க. எல்லாமே அந்த பேகுக்குள்ள வச்சது வச்சபடியே வச்சுக்கிட்டு இவங்க அந்த ரூமுக்கு வந்து படுத்தும் தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமேல் இந்த வீடியோவும் வேண்டாம், இந்த சேனலும் நமக்கு வேண்டாம்டா, நம்ம தமிழ்நாட்டை நோக்கி போனா போதும், நம்ம ஊருக்கு போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி மத்த ரெண்டு நண்பர்களும் ரொம்பவே ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. விஜயும் ரொம்ப பயந்த காரணத்தினால சரி ஓகேடா, இனிமே இந்த கண்டென்ட்டே வேண்டாம், நமக்கு இந்த மாதிரியான ஒரு விபரீதமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாராங்க. அதுக்கப்புறமா இவங்க அவங்களோட ஊரை நோக்கி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் கூட இவங்களுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு இந்த உருவம் அங்கங்க தெரியற மாதிரி ரொம்பவே டிஸ்டர்பன்ஸா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறம் போக போக ஒரு வாரம் அந்த மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவங்களும் வேற வேற வேலைகளுக்கெல்லாம் போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த விஷயம் எல்லாமே இவங்களும் மறந்துட்டாங்க. அதே போல அங்கங்க தெரியற மாதிரி இருந்தது எதுவுமே இல்லையாங்க. ரொம்பவே நார்மலா இருந்திருக்கு. இவங்க அடுத்து வேற ஒரு கம்பெனிக்கு வேலைக்கும் போய் சேர்ந்திருக்காங்க. அப்பவும் இவங்க மூணு பேரும் சேர்ந்து தாங்க ஒரே கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் ஒரு ஆறு மாசம் வரைக்கும் அந்த கேமரா அந்த பேய் அதை பத்தி யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. ஆனா அந்த வீடியோ மட்டும் எடுத்து பார்க்கவே இல்லையா. ஆறு மாசத்துக்கு அப்புறமா தான் அங்க ஷூட் பண்ணாங்க இல்லையா, அந்த வீடியோவையும் எடுத்து பார்த்திருக்காங்க. அந்த உருவத்தை மறக்கவே முடியாத அளவுக்கு ரொம்பவே கேமரால இன்னும் கொடூரமா இருந்திருக்கு. அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் தைரியம் வந்து அதை எடுத்து டவுன்லோட் பண்ணி அந்த வீடியோ எல்லாத்தையுமே டெலிட்டும் பண்ணியிருக்காங்க. இது மறுபடியும் யாரோட கைக்கும் கிடைக்காத அளவுக்கு ஃபுல்லாவே டெலிட் பண்ணி வச்சுட்டாங்க.
அதெல்லாமே அவங்களோட அப்பா அம்மா கிட்ட சொல்லவே இல்லையாங்க. ஒரு எட்டு மாசம் ஆறு மாசத்துலதான் இவங்க டெலிட் பண்ணது. எட்டு மாசத்துக்கு அப்புறமா தான் அவங்க வீட்லயும் சொல்லியிருக்காங்க, நாங்க இந்த மாதிரி போனோம், இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு. ஏன்னா இவங்க youtubechannel ஆரம்பிச்சுட்டு நாங்க அங்கதான் போவோம் இங்கதான் போவோம்னு சொல்லி ரொம்பவே அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்களே இவங்களோட வீட்டுல. என்னடா சடனா இவங்க எல்லாம் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டாங்கன்னு அவங்களே கொஞ்ச நேரம் திகைச்சு போயிட்டாங்க கொஞ்ச நாள் வரைக்கும். அந்த விஷயம் எல்லாத்தையுமே அவங்க அப்பா அம்மா கிட்டயும் சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் நீங்க எடுத்தது ரொம்ப சரியான முடிவு, அந்த இடத்துக்குலாம் நம்ம போகணும் அப்படின்னா ரொம்பவே தைரியசாலியா இருக்கணும், கூடவே நமக்கு என்ன வேணாலும் விபரீதம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தாங்க. அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருந்திருக்காங்க. சரி ஓகேம்மா, அதெல்லாம் விட்டாச்சுல, இனிமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா எல்லாருமே சமாதானம் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த மூணு பேர்த்தோட வாழ்க்கை வந்து ரொம்பவே நார்மலா ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையா மாறி நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கோம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை நமக்கு விஜய் அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. அவரோட உண்மையான பேர் வேறங்க. ஆனா இப்போ நம்ம அந்த சேனலோட பேரையும் சொல்லக்கூடாது, அவங்களோட பேரும் சொல்லக்கூடாதுன்றதுனால இந்த விஜய் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது திகிலான ஒரு அமானுஷமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க வாய்ஸ் நோட்டா கூட சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண முடியும். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு real life கோஸ்ட் இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.